மாண்புமிகு.தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்களின் ஆணைக்கிணங்க, கோவை மாநகர் மாவட்ட திமுக மணியகாரன்பாளையம் பகுதி கழகம் சார்பில், செவ்வாய்க்கிழமை முற்பகல் பதினொன்று மணியளவில் கணபதி சத்தி சாலை டெக்கான் பம்ப் அருகில் அமைக்கப்பட்டுள்ள நீர்மோர் பந்தலை, கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் திறந்து வைத்து, பொதுமக்களுக்கு நீர்மோர், இளநீர், பழ வகைகளை வழங்கினார். இந்நிகழ்வில் கோவை மாநகராட்சி மேயர் கல்பனா ஆனந்த், மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ், தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆனந்தகுமார், மணியகாரன்பாளையம் பகுதிச் செயலாளர் அஞ்சுகம் பழனியப்பன், வட்டக்கழக செயலாளர்கள் புகழேந்தி, தாமோதரன், ராமு, பகுதி கழக நிர்வாகிகள் மரியராஜ் எம்சி, வசந்தாமணி, பகுதி பொருளாளர் சுந்தர்ராஜன், மாவட்ட பிரதிநிதிகள் பன்னீர்செல்வம், பிரதீப்குமார், மாநகர் மாவட்ட மகளிர் அணி தலைவர் சி.வி.தீபா, மாமன்ற உறுப்பினர்கள் தவமணி பழனியப்பன், சரண்யா ரங்கநாயகி, அருணாச்சலம், சுசீலா, ஜோதி, கதிர், அழகுமலை, மணிவாசகம், ஜெயபாலன், காளிமுத்து, ஜெகதீஷ்குமார், சண்முகசுந்தரம், நாகராஜ், மனோகரன், அப்துல்லா, ரமேஷ், லட்சுமணன், இளங்கோ, பிரபு, குமரேசன், கதிரவன், லோகநாதன், சதீஷ், ஆனந்த், பகுதி கழக வட்டக்கழக நிர்வாகிகள், கழக செயல் வீரர்கள், கழக தொண்டர்கள், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.